ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சியை வெற்றியின் ரகசியம் என்ற பதிவு என்னென்னா, மதுரையில் பிறக்கிறதுனாலே ஏழேழு ஜென்மத்தில் நம்ம புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் மதுரை மண்ணில் பிறக்க முடியும். இது ஐதீகம் இருக்குது, சாஸ்திரங்கள்ல இருக்குது, தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மதுரை மீனாட்சி அவ்வளோ ஒரு நல்ல விதமாக ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அந்த மிகப்பெரிய வீர பேரரசியாக இருந்திருக்காங்க மதுரை மீனாட்சி. அந்த மண்ணில் பிறக்கிறதுனா புண்ணியம் செஞ்சுருக்கணும். நம்ம பிறக்க முடியலன்னு மன சங்கடப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் பரவாயில்ல, அந்த மதுரை மண்ணில் மதுரை மண்ணை மிதிச்சுட்டு வந்துட்டு அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டாலே நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி இருக்குங்க. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு உள்ள காலடி வச்சு பாருங்களேன், கால் எடுத்து வைக்கும் பொழுதே உடம்பெல்லாம் புல்லரிக்கும், அப்படியே சிலிர்க்கும். அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் உடையது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையா கிடைக்கும். அதாவது நேர்மறை சக்திகள் நமக்கு நிறையா வந்து சேரும். நம்ம எவ்வளவுதான் கஷ்டத்தில் போனாலுமே அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டு அந்த கிளியோடு அப்படியே புன்னகையோடு நிற்பாங்க பாருங்க. அவங்க வலது கால் அப்படியே முன்னாடி லைட்டாக தூக்கி வச்சுருப்பாங்க. அப்படின்னா என்னன்னா, நான் இருக்கேன் உனக்கு எல்லாமே செய்கிறதுக்கு, நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் அழுகிறேன்னு சொல்லி நம்மளை ஆறுதல் படுத்துகிற மாதிரி அந்த அம்மா அந்த மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கும்பொழுது தெரியும். அவ்வளவு புன்னகையான முகம். அதை பார்த்தாலே நம்ம பாவங்கள்லாம் போயிருங்க. அந்த மதுரை மீனாட்சி அம்மனை போய் அந்த முகத்தை முழிச்சிட்டு வாங்க. நம்ம எவ்வளவோ பாவங்கள் செஞ்சுருப்போம், தெரிஞ்சு தெரியாமல் எல்லாமே போயிடும். அந்தளவு புண்ணிய பூமி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட. அந்த மதுரை தான் புண்ணிய பூமி. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் புண்ணிய ஸ்தலம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது சுமங்கலி பெண்கள் அந்த கோயிலுக்கு போய் மனதார வேண்டிட்டு வாங்க. அந்த கோயிலில் கொடுக்குற குங்குமத்தை உங்கள் நெத்தியில் வைக்கும் பொழுதே உங்கள் பாவங்கள்லாம் தொலைஞ்சு போயிடும். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. ஜாதகத்தில் எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் தொலைந்து போய்விடும். நீங்கள் நல்ல விதமாக மாறிடும் உங்களுக்கு வாழ்க்கையை. நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. உங்கள் கணவர் தீர்க்காயுள் யோகத்தோடு இருப்பார். நீங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டு மனதார உங்கள் மனசில் உள்ளதெல்லாம் சொல்லுங்கள். மீனாட்சி பார்த்துக்குவா, எல்லாம் அவள் இருக்கா. அவள் கிளிகிட்ட சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கிளியை பார்த்து சொல்லுங்கள், அப்புறம் மீனாட்சி அம்மனை பார்த்து சொல்லுங்கள். அவள் எல்லாமே பார்த்துக்குவா. உங்கள் தலையெழுத்தையே நல்ல விதமாக மாற்றி கொடுத்துருவா. மதுரை மீனாட்சி அம்மனுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. சாமி கும்பிட்டு வெளியில் வரும்பொழுது அந்த பிரகாரங்களில் தாளம்பு குங்குமம் விற்பாங்க. கண்டிப்பாக தாளம்பு குங்குமம் வாங்கிட்டு வாங்க. அதோட பச்சை கலர் குங்குமம் வாங்குங்க. தாளம்பு குங்குமத்தில் சிகப்பரகு குங்குமம் நல்ல விசேஷம், அதையும் வாங்கிட்டு பச்சை கலர் குங்குமம் வாங்கிட்டு வாங்க. நீங்கள் தாளம்பு குங்குமத்தை டெய்லி நீங்கள் நெற்றியில் வைக்க வைக்க உங்களுக்கு தீர்க்க சுமங்கல் யோகம் கூடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் வீட்டுக்கு வராது. வளர்ச்சி மேல் வளர்ச்சி அடைவீங்க. குடும்பமே செல்வாக்கா மாறிடும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் தாளம்பு குங்குமத்தை வீட்டு பூஜை அறையில் ஒரு குங்குமச்சிமிழ நல்லா கொட்டி வைங்க. நிறையா இருக்குமா, நிறைவாக கொட்டி வைங்களேன். அந்த வாசனை வைப்ரேஷன்லேயே உங்கள் வீடுகளுக்கு நல்ல செய்தியாக வந்து சேரும். நல்ல நிகழ்வுகளாக நடக்க ஆரம்பிக்கும். சத்தியமான உண்மை. அந்த குங்குமம் உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு வர்ற சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் குங்குமம் கொடுக்காம அனுப்பக்கூடாது. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் குங்குமத்தை வாங்கி வச்சு நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். கொடுக்குற உங்களுக்கும் வாழ்க்கை மிகப்பெரிய அபரீதமான வளர்ச்சிக்கு போய்கிட்டே இருப்பீங்க. மிகப்பெரிய வெற்றி இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்க விவர்ஸ். Thank you. பச்சை கலர் குங்குமத்தில் குபேரலட்சுமி கடாட்சம் இருக்கிறதுனால அதை ஃபாலோ பண்ணி அதை வாங்குங்க. Thank you.